அப்போ நான் அலையோசை பத்திரிகையில் பணியாற்றினேன். அலையோசை பத்திரிகை அப்போ எம்ஜிஆர் ஆதரித்தது. அப்போ போய் இருக்கும்போது அந்த இது செய்தியாளர் கூட்டத்துக்கு அலையோசை சார்பில் நான் தான் போவேன். அப்போ அது அப்படி தான் எனக்கு எம்ஜிஆர் பழக்கம். தனிப்பட்ட முறையில் எல்லாமே எம்ஜிஆர் தான் நமக்கு தவிர அந்த அம்மா வந்து அரசு ரீதியாக பல கபிலர் விருது, கலைத்துறை வித்தகர் விருது எல்லாம் கொடுத்து சிறப்பித்தாங்க. எனக்கு எல்லா வகையிலும் எம்ஜிஆர் தான் உதவியாக இருந்தார். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, ஜெயலலிதா பற்றி எப்படின்னு கேட்குறீல்ல, இப்போ ஆளுநர் ரவியை பாருங்கள், அவர் கவர்னர் மாதிரி நடந்துக்கிறாரு, ஒரு RSS சங்கத்தை சேர்ந்த ஒரு அரசியல் தலைவர் மாதிரி தான் நடந்துக்கிறாரு. காவேரி நதிக்கும் கரை உண்டு, நம் காதலுக்கும் ஒரு கதை உண்டு, பாடல்களில் 4 வகை உண்டு, உன் பார்வையில் 1000 பொருள் உண்டு. ஜி.கே. வெங்கடேசன் போட்டார். ஆனால் அந்த உதவியாளர் பேர் அந்த படத்தில் வராது. ஆமாம், அந்த உதவியாளர் யாருன்னா அவர் தான் அன்றைய உலக புகழ்பெற்ற இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜா. இளையராஜா இசையில் 380 பாட்டு எழுதியிருக்கேன்.
இளையராஜா.
இசையில் 380 பாட்டு எழுதியிருக்கேன். எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில் 45 படத்துக்கு எழுதியிருக்கேன். சங்கர் கணேஷ் இசையில் 32 படத்துக்கு எழுதியிருக்கேன். முதல்ல அந்த படத்தை அந்த சுச்சுவேஷனுக்கு வாலி எழுதியிருந்தார். வாலி எழுதின பாட்டு எங்களுக்கு பிடிக்கலை முத்துலிங்கண்ணே, அதனால் நீங்கள் எழுதுங்க நண்பருங்கிற முறையில் கேட்குறேன். ஏன் அவர்கிட்ட வாலிக்கிட்டே சொன்னாலே எழுதி கொடுப்பாரு.
சினி தேனி யூடியூப் சேனல் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழ் திரையுலகின் மூத்த பாடலாசிரியர் kavingar muthulingam ஐயா நம்முடன் இணைந்துள்ளார். அவரிடம் பேசலாம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. ஐயா, நீங்கள் வந்து மக்கள் தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோட வந்து நிறைய ஆண்டுகள் பயணித்திருக்கிறீர்கள். அவரை சந்தித்த முதல் இடம், நேரத்தை பற்றி எங்களுடன் பகிர முடியுமா ஐயா?
அவர் நான் பத்திரிகை துறையில் இருக்கும்போது தான் அவருடைய இது செய்தியாளர்கள் கூட்டத்துக்கு போவேன். அப்போ நான் அலையோசை பத்திரிகையில் பணியாற்றி கொண்டிருந்தேன். அதுக்கு முன்னால் முரசொலி பத்திரிகையில் பணியாற்றி கொண்டிருந்தேன். முரசொலியை விட்டு விலகின ஒருபாடு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த ஒருபாடு அந்த கட்சியில் 1972 கட்சியில் உறுப்பினராக சேர்ந்து மேடை பேச்சாளர் ஆகிட்டேன். அப்போ நான் அலையோசை பத்திரிகையில் பணியாற்றினேன். அலையோசை பத்திரிகை அப்போ எம்ஜிஆர் ஆதரித்தது. அப்போ போய் இருக்கும்போது அந்த இது செய்தியாளர் கூட்டத்துக்கு அலையோசை சார்பில் நான் தான் போவேன். அப்போ அது அப்படி தான் எனக்கு எம்ஜிஆர் பழக்கம்.
ஐயா, நீங்கள் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை முதல் முதல்ல எங்கே சந்திச்சீங்க, எப்படி சந்திச்சீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நான் முதல்ல முரசொலி பத்திரிகையில் துணை ஆசிரியராக இருந்தேயா. திமுகவிலிருந்து அவர் விலக்கப்பட்டு கட்சி அதிமுக ஆரம்பித்த உடனே நான் அந்த கட்சியில் சேர்ந்து உறுப்பினராக சேர்ந்து மேடை பேச்சாளர் ஆகிட்டேன். கட்சியின் சீனியர் பேச்சாளர்னு இன்றைக்கி நான் தான் 1972. அப்போ அலையோசை பத்திரிகையில் நான் பணியாற்றி கொண்டிருந்தேன் துணை ஆசிரியராக. அப்போ செய்தியாளர் கூட்டத்துக்கு நான் தான் போவேன். அந்த வகையில் எனக்கு எம்ஜிஆர் தொடர்பு ஏற்பட்டது.
அந்த அலையோசை பத்திரிகை வந்து யாருங்க நடத்துனது?
இது சென்னை மாநகரின் முன்னாள் மேயர் வேலூர் நாராயணன் நடத்திய பத்திரிகை. அங்கே தான் இருந்தேன். அங்கே இருக்கும்போது தான் சினிமாவுக்கு முத முத பாட்டு எழுதினேன். அதுக்கப்புறம் தான் எம்ஜிஆர் படங்கத்துக்கு தான் எழுதினேன்.
இப்போ எம்ஜிஆர் வந்து வள்ளல் குணம் படைத்தவர், பொன்மனச் செம்மல்னு சொல்லுவாங்க. அந்த வள்ளல் குணத்தை போலவே அவருடைய கோபமும் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. அந்த அவருடைய கோபத்தை பற்றிய ஒரு அனுபவம் ஏதாவது சொல்ல முடியுமா ஐயா?
இல்லை இல்லை, அவர் நான் கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. நான் பார்த்ததே இல்லை. வீட்டுக்குள்ளே இருந்து நடந்திருக்குமா நம்ம தெரியாது. வெளி இடத்துலலாம் அதெல்லாம் ஒன்றும் நான் பார்த்ததில்லை. அவர் அப்படி காட்டிக்கிட்டதும் கிடையாது கோவத்தை.
அதாவது எம்ஜிஆர் வந்து அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கினார். புரட்சி தலைவர் அம்மா வந்து அந்த கட்சியை வளர்த்தாங்க. இப்போ அந்த கட்சி போகிற போக்கு உங்களுக்கு சரின்னு படுதாங்க?
நான் அந்த கட்சியில் இருக்கிறதுனால நான் சரி இது தவறுன்னு சொல்ல முடியாது. தலைவர் எந்த வழி கருத்துக்காக எதுக்காக அப்படி நோக்கத்தில் அப்படிலாம் பண்ணுறாங்களோன்னு தெரியல. இருந்தாலும் எல்லாருடைய அபிப்பிராயமும் எம்ஜிஆர் எல்லாரையும் அரவணைத்து போவார், யாரையும் இழக்க விரும்புறதில்லை. அது மாதிரி இவர் இருக்கணும் நாங்கள் நினைக்கிறோம். எல்லாரையும் அரவணைத்து போகணும்.
இப்போ ஜெயலலிதா அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. அவங்கள பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன? அவங்க உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் என்னென்ன உதவி செஞ்சாங்க?
தனிப்பட்ட முறையில் எல்லாமே எம்ஜிஆர் தான் நமக்கு தவிர அந்த அம்மா வந்து அரசு ரீதியாக பல கபிலர் விருது, கலைத்துறை வித்தகர் விருது எல்லாம் கொடுத்து சிறப்பித்தாங்க. எனக்கு எல்லா வகையிலும் எம்ஜிஆர் தான் உதவியாக இருந்தார். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, ஜெயலலிதா பற்றி எப்படின்னு கேட்குறீல்ல, அதை நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு. பண்டித ஜவஹர்லால் நேரு போலே குடும்ப பாரம்பரியமிக்க தலைவர்கள் இருக்கலாம், காமராஜரை போலே உழைப்பால் உயர்ந்த உன்னத தலைவர்கள் இருக்கலாம், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை போலே அஞ்சா நெஞ்சம் பெற்ற வீரத் தலைவர்கள் இருக்கலாம், ராஜாஜி போலே அண்ணா போலே அறிவாற்றல் மிகுந்த தலைவர்கள் இருக்கலாம், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரை போலே கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் ஜீவானந்தம் போலே நேர்மையான எளிமையான தலைவர்கள் இருக்கலாம். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களைப் போலே மனித நேயம் உள்ள தலைவர்களை இந்த மண்ணுலகில் காண்பது அரிது. அதை போல இந்திய அரசியலிலேயே உலகத்திலே கூட சொல்லலாம், ஜெயலலிதா அம்மாவைப் போலே ஆளுமை பெற்ற தலைவர்கள் யாரும் இன்றைக்கு கிடையாது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் எடுத்துக்கிட்டால் அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா இந்த 4 பேருக்கு பிறகு மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவர்கள் எந்த கட்சியிலையும் இல்லை.
அப்போ இப்போ வந்து இந்த இப்படிப்பட்ட பெருந்தலைவர் உருவாக்கின கட்சி, வளர்த்த கட்சி இப்போ வந்து இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026 பாஜகவோட கூட்டணி வச்சுக்கலாமா கூடாதா? உங்கள் அபிப்பிராயம் என்னய்யா?
எனக்கு கூடாதுன்னா நான் நினைக்கிறேன். நான் என்னுடைய கருத்தை பாஜகவோட கூட்டி சேரக்கூடாது. அவன் வந்து இந்தி சமஸ்கிருதத்தை திணித்து கொண்டு மாநில மொழிகளை அழிக்கக்கூடிய செயலில் ஈடுபட்டு இருக்கிறது. அந்த வகையில் எங்களுக்கெல்லாம் பாஜக பிடிக்காது, சேரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆமாம், அதுக்கும் போக எல்லாமே அதாவது மாநிலத்துக்கான பாஜக ஆளாத மாநிலங்களுக்கான உரிமைகளே அது கொடுக்கல, எல்லாத்தையும் தடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை இதை சொல்லி இப்போ ஆளுநர் ரவியை பாருங்கள், அவர் கவர்னர் மாதிரி நடந்துக்கிறாரு, ஒரு RSS சங்கத்தை சேர்ந்த ஒரு அரசியல் தலைவர் மாதிரி தான் நடந்துக்கிறாரு. அதனால் பாஜகவோடு கூட்டி சேருவதை என்னை போன்றவர்கள் விரும்புவதில்லை, விரும்பவும் இல்லை. கூட்டி சேரக்கூடாது என்று தான் நாங்கள் சொல்கிறோம்.
அதே மாதிரி இன்னைக்கு இருக்க திரைப்பட நடிகர்கள் வந்து அரசியல் கட்சியில் ஆரம்பிக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னய்யா?
அவங்க ஆர்வம் காட்டலாம், அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம். இப்போ விஜய் கூட தான் ஆரம்பிச்சிருக்காரு. மக்கள் ஏற்றுக்கொண்டால் எல்லாம் ஓகே தான். மக்கள் ஏற்றுக்கொண்டு வாக்களித்தா சரி தான். சீமான் கூட தான் ஆரம்பித்தார் முன்னால். ஆனால் சீமானுடைய ஆரம்ப காலத்தில் நல்லா இருந்தது. இப்போ அவருடைய இது பெரியாரை பற்றி பேசுகிறது அதாவது நியாயத்திற்கு புறம்பான ஒன்று என்று என்னுடைய கருத்து. என்ன நடந்தது அந்த காலத்தில் அரசியலில் பெரியார் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், அதெல்லாம் யோசிக்காமல் பேசிக்கிட்டு இருக்கிறார்.
அதுதான் இப்போ சீமான் சொல்லியிருக்காரு, பெரியார் வந்து தாய் மகளுடன் உறவு வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்ல பற்றி ஒரு சர்ச்சையான ஒரு பேச்சு.
அதெல்லாம் ஏங்க ஒரு அரசியல் தலைவராக போகிறேன், பொது மேடையில் போகிறேன், இப்படி அப்படியே இருந்தாலும் கூட இதையெல்லாம் சொல்லலாமா வெளியே? அப்படிலாம் பெரியார் சொன்னதாக எங்களுக்கு தெரியாதியா? படித்தது நானும் கிடையாது. அது எப்படி எந்த அதாவது வேறொரு யாராவது தூண்டி விட்டு இப்படியெல்லாம் பேச சொல்லுங்கள் என்று சொல்கிறார்களா என்பது தெரியாது. ஆனால் பெரியாரை பற்றி அவர் சொல்லியது ரொம்ப தவறான கருத்து. அவர் இல்லைன்னா தமிழன் தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து நிற்க முடியாதையா? இந்த இந்த அதாவது பகுத்தறிவு இயக்கம் வளர்ந்ததே பெரியாரால் தானே. நீதி கட்சி வந்தாலும் நீதி கட்சி இருந்து பெரியார் வந்தாலும் மூட நம்பிக்கையெல்லாம் பெரும்பாலும் ஒழிவதற்கு காரணமாக இருந்தவர் பெரியார் தான். அதனால் அந்த வகையில் பெரியாரை சொல்வது யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
நீங்கள் ஒரு மூத்த திரைப்பட பாடலாசிரியர், இளையராஜாவுக்கு நீங்கள் தான் முதல் முதல்ல பாடல் எழுதுனதா சொல்லப்படுது, அது என்ன, அதை பற்றி என்னங்க?
ஆமாம் ஆமாம், அவர் நாடகத்துக்கு பல பேர் எழுதியிருக்காங்க, பூவை செங்குட்டெல்லாம் எழுதியிருக்காங்க. சினிமாவில் அவர் இசையில் முதல்ல பாட்டு எழுதினவர் நான் தான். அப்போ அலையோசை பத்திரிகையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் 1973. அப்போ பொண்ணுக்கு தங்க மனசுன்னு ஒரு படம், இப்போ டைரக்டர் பி மாதவனுடைய படம், அருண் பிரசாத் மூவிஸ் தயாரித்த படம். அதில் தான் முத முத பாட்டு எழுதினேன்.
கங்கை ஒரு நாள் அதிமுக கூட்டத்தில் பேசிட்டு மேடை விட்டு இறங்கும்போது உங்களை பாலமுருகன் கூட்டி வர சொன்னார்னு ஒரு நண்பர் கூட்டி போனார் வீட்டுக்கு. போன உடனே கங்கை, காவிரி, வைகை இந்த நதிகள் பாடுறது மாதிரியும் அவங்களுக்குள்ள சண்டை வர்றது மாதிரியும் உழவன் வந்து சமாதானப்படுத்துறது மாதிரி ஒரு பாட்டு இங்கே எழுதுங்க அப்படின்னாரு. நான் பேசாமல் இருந்தேன். ஏன்னா இப்படி அவர் சொல்லி ரெண்டு படத்துக்கு எழுதி அந்த பாட்டு அதில் இடம்பெறல. என்ன படம்னா நிலவே நீ சாட்சின்னு ஒரு படம், ஜெயசங்கர் KR Vijaya நடித்த படம். அதில் ஒரு சுச்சுவேஷனை சொல்லி காதல் டூயட்டு தான், நீங்கள் எழுதுங்க நம்ம டியூன் பண்ணிக்கிறோம்னாரு. எழுதிட்டு போனேன். காவேரி நதிக்கும் கரை உண்டு, நம் காதலுக்கும் ஒரு கதை உண்டு, பாடல்களில் 4 வகை உண்டு, உன் பார்வையில் 1000 பொருள் உண்டு அப்படின்ட்டு பாட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாலமுருகன் வாங்கிட்டு போயிட்டார். மாதவன்ட்ட கொடுத்த உடனே நம்ம படத்துக்கு கண்ணதாசன் தானே எழுதுவார், புது ஆசிரியர்களை புது பாடலாசிரியர் எப்படி எழுத வைக்க முடியும், அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம்னு சொல்லி அனுப்பிட்டார். அதுக்கப்புறம் பட்டிக்காடா பட்டணமான ஒரு படம், அதில் சிவாஜி ஜெயலலிதா நடித்த படம். அதில் சிவாஜி கணேசன் தீச்சட்டி எடுத்து மாரியம்மன் கோயிலுக்கு முன்னால் ஆடுறது மாதிரி ஒரு
ஆமாம், அம்பிகை ஊர் அம்பிகை
பாட்டு, அதுக்கு எழுத சொன்னாங்க. நான் அதை அவரை பற்றி புகழ்ந்து அவரை பெருமைப்படுத்துறது மாதிரி ஒரு வரி வரட்டும் அப்படின்னாரு. நான் எழுதினேன், ஊரு செழிக்க வேணும், இந்த உலகம் தழைக்க வேணும், மாரியம்மா தாயே உனக்கு மனசிறங்க வேணும். இது பல்லவி. சரண ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, ஊரை காக்கும் இதில் அதுக்கு பதிலாக தான் இதை போட்டோம். ஊரை காக்கும் மாரியம்மா காளியம்மா நீயே, உலகமெல்லாம் சஞ்சலங்கள் தீர வேணும் தாயே, சூரன் குடலை கிழிச்சவளே வீரபத்திர காளி, பகையை தூசியாக மிதிப்பேன் நான் வீரம் மறவேன் ஜாதி அப்படின்னு வரும். அது நல்லாயிருக்கு, அது ஓகே பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பாலமுருகன் வாங்கி போனார். அங்கே போனால் அதே மாதிரி தான் மாதவன் சொன்னார், நம்ம கண்ணதாசன் தானே போடுவோம், நீ ஏன் என்கிட்ட சொல்லாமல் முத்துலிங்கத்தை போய் சொல்கிறிய அப்படின்னு சொல்லிட்டு வேணாம் சார்.
அந்த பாடல வரல.
ஆமாம், அது மாதிரி தானே இதுவும் ஆகப்போகுது, என்ன எழுதுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். உடனே பாலமுருகன் சொன்னார், இல்லை நீங்கள் நினைப்பது புரிகிறது முத்துலிங்கம், நீங்கள் இந்த படம் உங்கள் பாட்டு இல்லாமல் வெளிவராது. ஏன்னா புதுசாக 2 நடிகர்களை இதில் அறிமுகப்படுத்துகிறோம். விதுபாலான்னு ஒரு மலையாள நடிகை அப்படி அறிமுகப்படுத்துகிறோம், விஜயகுமார்னு ஒரு நடிகர் அறிமுகப்படுத்துகிறோம். அவர் முதல்ல விஜயகுமார் சொல்ல பஞ்சாட்சரம் அவர் பேர், பஞ்சாட்சரத்தை அறிமுகப்படுத்துகிறோம்னா பஞ்சாட்சரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் அவர் பஞ்சாட்சரம் விஜயகுமார்னு பேர் இவங்க தான் மாற்றி வச்சாங்க.
இப்போ இருக்க அந்த விஜயகுமார் சார்.
ஆமாம், அதுக்கு முன்னால் சிவகுமார் துணை கதாநாயகனை தான் நடிச்சுக்கிட்டு இருந்தார். இந்த படத்தில் தான் முழுக்க முழுக்க கதாநாயகன் அவரும் விஜயகுமாரும் நடித்தாங்க. அதில் விதுபாலா மலையாள நடிகை அறிமுகப்படுத்துகிறோம். இந்த படத்தில் தேவராஜ் மோகன் புதிய டைரக்டர் அவங்க தான் அறிமுகப்படுத்துகிறாங்க. அவர்கிட்ட மாதவன் அசிஸ்டண்ட்டாக இருந்தாங்க. அதனால் இந்த படத்தை நீங்கள் சொல்கிறது மாதிரி முத்துலிங்கத்தையும் நம்ம அறிமுகப்படுத்திடுவோம், இந்த சுச்சுவேஷன் அவர்கிட்டே சொல்லி பாட்டு எழுதிட்டு வாங்கிட்டு வாங்கன்னு மாதவன் தான் சொன்னார். அதனால் தைரியமாக நீங்கள் எழுதலாம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் நான் எழுதிட்டு போனேன். காவிரியை பற்றி தான் முதல்ல எழுதினேன்.
ஊரு செழிக்க நாடு செழிக்க ஓடி வந்த ஆறு, உலக காவிரி பாடுறது மாதிரி, ஊரு செழிக்க நாடு செழிக்க ஓடி வந்த ஆறு, உலக மக்கள் பொன்னி என்று எனக்கு வச்சார் பேர், தஞ்சாவூர் பக்கத்தில் என்னை பற்றி கேளு, நான் தாவி பாயும் இடங்களெல்லாம் மணக்குமடி சோறு அப்படின்னு வந்து எழுதிட்டு போனேன். இவர் music director G K Venkatesh. அவர் பாட்டை பார்த்துட்டு பாட்டு நல்லா இருக்குது, எல்லாம் ஒரே தாளத்தில் இருக்குது, 3-4 பேர் போடுறதுனால பாடுறதுனால நம்ம மெட்டு போட்டு பாட்டு எழுதலாம்ட்டு 2 நாள் மெட்டு போட்டார். மெட்டு போட்டு 2 நாள் வரையிலும் அவருக்கு மெட்டு சரியாக வரல. மாதவன் அந்த மெட்டுக்களை விரும்பலை. என்ன 2 நாள் ஆச்சு என்ன வரல நாயுடு அப்படின்னு போய் சொல்ல, அவங்க அப்படி தான் பேசிக்கிடுவாங்க. அவரும் தெலுங்கு பேசுகிறவர், அவரும் தெலுங்கு பேசுகிறவர். உடனே சரி இப்பையா உனக்கு மெட்டு தானே வேணும், இப்போ என்னுடைய உதவியாளர் நிறையா மெட்டு வச்சுருக்காயா, நான் போட சொல்கிறேன், உனக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா அதில் 2 வச்சுக்கிட்டு அடுத்து 2-3 மெட்டு நான் போடுறேன் அப்படின்னு சொன்னார். சரி போட சொல்லுங்கன்னாரு. உடனே இளையராஜா உடனே பாடினார். இளையராஜா பாடினார். இது நல்லா இருக்குன்னு 2 மெட்டை மாதவன் ஏற்றுக்கொண்டார். அப்படி அந்த மெட்டுக்கு எழுதின பாட்டு தான் தஞ்சாவூர் சீமையிலே கண்ணு தாவி வந்தேன் பொன்னியம்மா, பஞ்சந்தீர பூமியிலே நான் பாடி வந்த கன்னியம்மா அப்படின்னு ஆரம்பமாகும். அதுக்கப்புறம் இன்னொரு டியூனு, அது அதில் அந்த பாட்டிலே வரும். அதுங்க அவர் தான் அந்த உதவியாளர் போட்ட டியூனு தான். அதுக்கப்புறம் கங்கை பாடுறது மாதிரி இவர் ஜி.கே. வெங்கடேசன் போட்டார். ஆனால் அந்த உதவியாளர் பேர் அந்த படத்தில் வராது. ஆமாம், அந்த உதவியாளர் யாருன்னா அவர் தான் அன்றைய உலக புகழ்பெற்ற இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜா.
Super super super.
அதுக்கப்புறம் இளையராஜா இசையில் அதிகாரப்பூர்வமாக நான் எழுதின படம் கிழக்கே போகும் ரயில், அதில் மாஞ்சோலை கிளிதான்.
ஆமாம், அந்த மாஞ்சோலை கிளிதான பாடல் எழுதிய பற்ற எழுதுகிற ஒரு அனுபவத்தை சொல்லுங்க.
அது திருப்பி திருப்பி நிறையா சொல்லியாச்சு, எதுக்கு அதை பற்றி சொல்கிறது. அதுக்கப்புறம் இளையராஜா இசையில் 380 பாட்டு எழுதியிருக்கேன்.
ஓ, இளையராஜா 380.
இசையில் 380 பாட்டு எழுதியிருக்கேன். எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில் 45 படத்துக்கு எழுதியிருக்கேன். சங்கர் கணேஷ் இசையில் 32 படத்துக்கு எழுதியிருக்கேன். கங்கை அமரன், தேவா, இவங்க மற்ற மியூசிக் ரேட்டில் 20 படம் ஏதாவது எழுதியிருப்பேன்.
இந்த எம்.எஸ். விஸ்வநாதருக்கு எழுதுன நீங்கள் முதல் பாட்டு என்ன பாட்டுங்க?
எம்.எஸ். விஸ்வநாதன் எழுத அது எம்ஜிஆர் படம்.
எம்ஜிஆர் படம்.
ஆமாம், அது உழைக்குங்கரங்கள்னு ஒரு படம்.
உழைக்கும் கரங்கள்,
அவ எம்ஜிஆர் முத
நாட்டை காக்கும் கை, அது இல்லை.
அது வேறு படம், இந்த படம் இது வேறு. இது வந்து முதல்ல பாட்டு எழுத என்னை அவர் என்னை கூப்பிட்டது நினைத்ததை முடிப்பவன் ஒரு படம், அதுக்கு தான் கூப்பிட்டாங்க. அப்போ எனக்கு உடம்புக்கு முடியாமல் வந்து போகலை. அதுக்கு எனக்கு பதிலாக வேறு கவிஞர் எழுத வச்சு சரியாக இல்லாமல் அப்புறம் மருதகாசியை வச்சு எழுத வச்சார். அந்த பாட்டு தான் படத்தில் இருக்குது, மருதகாசி எழுதுகிற பாட்டு, கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றுங்கிற பாட்டு.
மருதகாசி ஏமாற்றம்,
அதுக்கப்புறம் அதிகாரப்பூர்வமாக எம்ஜிஆர் படத்தில் நல்ல பல இது எழுதணும், அதில் ரிக்கார்டோடு நின்று போச்சு வரல. வெளிவந்த படம் உழைக்குங்கிறாங்க.
உழைக்கும் கரங்கள்.
ஆமாம், அதில் நல்ல பாட்டு. பல்லவி எப்பயுமே விஸ்வநாத இசையில் இருந்தாலும் எம்ஜிஆர் படத்துக்காக இருந்தாலும் பல்லவி நாங்கள் தான் எழுதுவோம். பல்லவி நல்லா இருந்தால் டியூன் பண்ணுவார் விஸ்வநாதன். இல்லைன்னா இல்லை வாத்தியார் ஐயா நான் ஒரு சந்தம் தாரேன் எழுதுங்கன்றவார். நீங்கள் எழுத சொல்லிட்டாங்க. நான் அந்த சுச்சுவேஷன் சொன்னாங்க, அதுக்கு தகுந்தாப்புல எழுதிட்டு போனேன். அப்படி இருக்கும்போது எம்ஜிஆர்கிட்டேருந்து ஃபோன் வருது. கேசி ஃபிலிம்ஸில், கேசி ஃபிலிம்ஸ் கோவை செழியன் படம் அது எழுதிக்கிட்டு இருக்கும்போது எம்ஜிஆர்கிட்டேருந்து ஒரு ஃபோன் வந்தது விஸ்வநாதனுக்கு. அந்த மேனேஜர் சீனிவாசன் வந்து சின்னவர் பேசுகிறார் சின்னவர் பேசுகிறார்னு ஃபோனை கொடுத்தாரு. நான் ஹார்மோனிய பெட்டிக்கு பக்கத்தில் நான் தான் இருந்ததுனால எம்ஜிஆர் பேசுனது நல்லா கேட்டது. விஸ்வ முத்துலிங்கம் எப்படி எழுதுவார் அப்படின்னு கேட்டார். மீட்டரும் சரியாக இருக்குது, மேட்டரும் சரியாக இருக்குன்ட்டார். அப்படியே மகிழ்ச்சி மகிழ்ச்சி, தொடர்ந்து நான் இல்லாட்டாலும் இல்லாத படங்களே அவரை பயன்படுத்திக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டார். அதுக்கப்புறம் அந்த படத்தில் நான் எழுதின பாட்டு, கந்தனுக்கு மாலையிட்டால் கானகத்து வள்ளிமயில் கல்யாண கோலத்திலே கவிதை சொன்னால் காதல் குயில் அப்படிங்கிற பாட்டு, வாணிஜெயராம் பாடின பாட்டு. இது பாட்டு நடக்கும்போது நிறைய நிகழ்ச்சிகள் நடந்த சொன்னால் நேரம் ஆயிரும், கூட நான் போகலை.
இந்த பொன்மானை தேடி என்ற பாடல் எழுதுனீங்களா, அதை பற்றி அந்த அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்க.
அது வந்து அது எம்ஜிஆர் படம் இல்லை, வேறு கலைமணி டைரக்ட் பண்ண படம் அது. அது எங்கள் ஊர் ராசாத்தின்னு ஒரு படம், எங்கள் ஊர் ராசாத்தி. அதில் வந்து சுச்சுவேஷனுக்கு தான் அது எழுதுனது. அது முதல்ல அந்த படத்தை அந்த சுச்சுவேஷனுக்கு வாலி எழுதியிருந்தார். வாலி எழுதின பாட்டு எங்களுக்கு பிடிக்கலை முத்துலிங்கண்ணே, அதனால் நீங்கள் எழுதுங்க நண்பருங்கிற முறையில் கேட்குறேன். ஏன் அவர்கிட்ட வாலிக்கிட்டே சொன்னாலே எழுதி கொடுப்பாரு அப்படின்னா, இல்லையா அவர் நிறையா படங்கள் எழுதிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் கொடுக்குற பாட்டுக்கு பணத்துக்கு இது போதும்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது, அதனால் நீங்கள் எழுதுங்க, நண்பருங்கிற முறையில் கேட்குறேன், நல்லா இருந்தால் வச்சுக்கிறோம், இல்லைன்னா வாலி எழுதின பாட்டை தான் வச்சுக்கிறோம் அப்படின்னாரு. சரி, வாலி எழுதின பாட்டை காமிங்க, நான் பார்த்தேன், சுமாராக தான் இருந்தது. டியூன் யாருன்னு கேட்டேன், கங்கை அமரன் சொன்னார். டியூனை போட்டு காட்ட சொன்னேன், காட்டினார். அதுக்கப்புறம் தான் வீட்டில் எழுதிட்டு மறுபடியும் மறுநாள் போனேன். அப்போ தான் பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன், நான் வந்த நேரம் அந்த மானங்கையில் அந்த மான் போன மாயமன்னங்கிற பாட்டு, இந்த படத்தில் ஹிட்டான பாட்டு அந்த பாட்டு தான்.
நல்லா ஹிட் ஆச்சு அந்த டயத்தில்.
ஆமாம், இலங்கை வானொலியில் இந்த பாட்டு படம் வெளிவந்த நேரத்தில் போடாத நாளே இல்லை, எல்லா நாள்லையும் போட்டாங்க. இன்றைக்கும் இது கேட்கக்கூடிய பாட்டாக தான் இருக்குது.
அன்னைக்கும் கேட்கக்கூடிய பாட்டு தான் அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.